பணம் எங்களிடம் அதிகமாக வந்து சேர வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதாவது பணம் யாரிடமுமே வெறுமனே போய் சென்றடைவதில்லை. ஏதாவது ஒரு வேல்யூவை நாம் இந்த உலகத்துக்கு ப்ரொடியூஸ் செய்யும் போது, ஏதாவது ஒரு உற்பத்தி, ஏதாவது ஒரு ப்ரொடக்டோ சர்வீஸ், அதை எந்த அளவுக்கு எவ்வளோ பொறுமதியான விடயத்தை நாங்கள் இந்த உலகத்துக்கு வழங்குகிறோமோ அதன் அடிப்படையில் அதனை அளவுகோலாக வைத்து தான் பணம் எங்களிடம் வந்து சேரும். அதாவது நாங்கள் ஒரு அளவான ஒரு மட்டமான பொருளை இந்த உலகத்துக்கு வழங்குவோமாக இருந்தால் அது அதற்கேற்றால் போல்தான் அதை அளவுகோலாக வைத்து தான் எங்களிடம் அது வந்து சேரும். ஆகவே அதிகளவான பணம் எங்களிடம் வந்து சேர வேண்டும் என்றால் மாற்று கருத்தே இல்லாமல் ஒரே ஒரு பதில்தான். அதாவது நாங்கள் இந்த உலகத்துக்கு மிக அதிகளவிலான பெறுமதி உள்ள ஒரு பொருளையோ அல்லது பல பொருள்களையோ வழங்குவதன் மூலம் தான் நாங்கள் அதிகளவிலான பணத்தினை கவர்ந்து கொள்ள முடியும். எங்களிடம் எவ்வளவு பணம் சேர வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த அளவு நாங்கள் எங்களது கடின உழைப்பை வழங்கினால் மட்டுமே. கடின உழைப்பு என்று சொல்லும்போது அது பலவிதமாக இருக்கலாம். அதாவது நாங்கள் தனியாக நின்று உழைக்க வேண்டும் என்ற அர்த்தமில்லை. அதாவது எங்கள் திறமையை, எங்கள் மூளையை பயன்படுத்தி நாங்கள் எவ்வாறாயினும் ஒரு குழுவாகவோ அல்லது தனிநபராகவோ ஒரு நிறுவனமாகவோ எவ்வாறாயினும் இந்த உலகத்துக்கு ஒரு பெறுமதியை, ஒரு வேல்யூ ப்ரொடக்ஷன் நாங்கள் வழங்கினால்தான் அதன் அடிப்படையில் தான் பணம் எங்களிடம் வந்து சேரும் என்பதுதான் நியதி.